அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் பதிமூன்று முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
கேரளாவில் மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரியை கிண்டல் செய்ததாக மற்றொரு ஐ ஏ எஸ் அதிகாரி பிரசாந்த் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். கேரள விவசாயத்துறை சிறப்பு செயலாளராக இருந்த என் பிரசாந்த் கோழிக்கோடு மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது மிகவும் பிரபலமாக விளங்கினார். முன்பு இவர் மலபார் ஏரியை சுத்தம் செய்ய பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தபோது ஏராளமானோர் ஏரியை சுத்தம் செய்ய முன்வந்தனர். ஏரியை சுத்தம் செய்ய வந்த அனைவருக்கும் இவர் பிரியாணி விருந்து வைத்து அசத்தினார். இதனால் இவர் கேரள மக்களிடம் பிரபலமாக விளங்கினார். அந்த ஐ ஏ எஸ் அதிகாரி தற்போதைய தனது சமூக வலைதள பதிவுகளுக்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இவர் மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரியும் கேரள அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளருமான ஜெயதிலகை மனநலம் குன்றியவர் என்று சமூக வலைதளங்களில் விமர்சித்து பதிவிட்டதால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். பட்டியலின மக்களுக்காக தொடங்கப்பட்ட உன்னதி திட்டத்தின் முக்கிய கோப்புகள் காணாமல் போனதாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. தொடர்ந்து வேண்டுமென்றே ஜெயதிலக் தன் மீது அவதூறு பரப்புவதாக பிரசாந்த் குற்றம் சாட்டினார். வேறொரு சமூக வலைதள பதிவில் மாதம்பள்ளியின் உண்மையான மனநோயாளி என்று ஜெயதிலக்கை கிண்டல் செய்துள்ளார் பிரசாந்த். அந்த பதிவிற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதால் அப்பதிவை நீக்கினார். பின்னர் தான் ஒரு விவசாயி என்றும் களைகளை எடுக்க வந்திருப்பதாகவும் பதிவிட்டார். எனவே பிரசாந்தை சஸ்பெண்ட் செய்து கேரள தலைமைச் செயலர் சாரதா முரளிதரன் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக வருவாய்த்துறை அமைச்சர் கே ராஜன் அதிகாரிகள் அவர்கள் நினைப்பதைப் போல் செயல்படக்கூடாது, அதை அரசாங்கம் அனுமதிக்காது, அதிகாரிகள் விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகளின்படி செயல்பட வேண்டும் என்று கூறினார். முன்னதாக கோபாலகிருஷ்ணன் என்ற ஐ ஏ எஸ் அதிகாரி மலையாள இந்து அதிகாரிகள் என்ற வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கியதாக எழுந்த புகாரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அடுத்தடுத்து கேரளாவில் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.